Siren movie சூப்பராக இருந்தது. Family entertainer.
Jayam Ravi salt and pepper லுக்கில் இருக்காரு, எப்படி பண்ணியிருக்காரு?
ஜெயம் ரவி சூப்பராக பண்ணியிருக்காரு.
ஓகே,
நல்லா கூலாக அந்த ரோல் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கார்.
படத்தில் ரொம்ப பிடிச்சதுன்னு என்ன சொல்லுவீங்க?
யோகி பாபு அண்ட் ஜெயம் ரவியோட காமெடி, அதே மாதிரி ஜெயம் ரவி அண்ட் கீர்த்தி சுரேஷோட கெமிஸ்ட்ரி. அவங்க வந்து கீர்த்தி சுரேஷ் எப்படி ஒரு போலீஸ் ஆஃபீஸர் அப்படியே ஒரு ஃபயரோட இருப்பாங்க, இவர் கூலாக இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு கேட் அண்ட் மவுஸ் கேம் மாதிரி இவரை பிடிக்கணும்னு அவங்க அலைவாங்க. அந்த கெமிஸ்ட்ரி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஓகே, படத்தில் ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னு என்ன சொல்லுவீங்க?
ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா ஒரு சீன் கூட லேக் ஆகல, நல்லா ஃபாஸ்ட் கதை, அதனால நல்லா இருக்கும்.
ஓகே, ஃபேமிலி ஆடியன்ஸ் பிடிக்குமா படம்?
ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு பிடிக்கும். ஏன்னா எல்லாம் இருக்குது, சென்டிமெண்ட் இருக்குது, காமெடி இருக்குது, ஆக்ஷனும் இருக்குது, ஃபைட்டு நல்லா இருக்குது. நிச்சயம் ஃபேமிலி ஆடியன்ஸ் என்ஜாய் பண்ணலாம். Thank you.
Thanks.
படம் நல்லா இருந்தது. யோகி பாபு நல்லா இருந்தது. சாம் சிஎஸோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் படத்துக்கு பக்க பலமா இருந்தது. எல்லாரும் பார்க்க வேண்டிய படம் தான். முக்கியமா இந்த ஆம்புலன்ஸ் டிரைவருங்க எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒரு படம். ஆம்புலன்ஸ் டிரைவரா இருக்கவங்க ஜாதி மதம் பேதம் இல்லாம இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு போலீஸும் அரசியல்வாதிகளும் தன்னோட ஜாதிக்காரன்ற லேபிள்ல சுத்தின்னு இருக்காங்கன்றதை இந்த படம் ஒரு லேபிள் சொல்ல வருதுன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி படம் எடுக்கிறதுக்கு தன்னோட சொந்தக்காரங்களால மட்டும்தான் முடியும். அந்த விதத்துல ஜெயம் ரவி சொந்தக்காரங்க எடுத்தது பெரிய விஷயம். ஜெயம் ரவி நல்லா நடிச்சிருக்காரு. பேக்ரவுண்ட் ஸ்கோர் நல்லா இருந்தது. கிளாமர் இல்ல, அந்த கேரக்டர்லாம் நல்லாவே ஆக்ட் பண்ணிச்சு. யோகி பாபுவும் பக்க பலமா இருந்தார் படத்துல. அருண் ராஜா காமராஜுக்கு எப்பவுமே வந்து சாம்சியஸ் மியூசிக் பேக்ரவுண்ட் ஸ்கோர் செம்மையா இருக்கும். அந்த விதத்துல அவங்க அசிஸ்டன்ட் அந்தனியா அவரும் நல்லா பண்ணியிருக்கிறாருன்னு தான் சொல்லலாம். கீர்த்தி சுரேஷ் டிஃப்ரெண்ட் ஜானர்ல பார்க்கலான்ற ஐடியால வரலாம்.
மெசேஜ் வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒய்ஃபை கொண்டதுனால அவர் கொல்றாரு. பொண்ணு புரிஞ்சுக்கல, கடைசியில அவங்க புரிஞ்சுக்கிறாங்க, அவ்வளவுதான். ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கு. ஃபீலிங்ஸ் அதாவது ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம அப்பா பொண்ணு வீட்லயே பாத்தீங்கன்னா அப்பாவை மதிக்க மாட்டோம் நம்ம. ஆனா ஒரு சில இந்த படத்தை பார்த்துட்டு போயிட்டு அப்பா அப்படின்னு தோணும். அட்லீஸ்ட் அந்த ஒரு நாளாவது அப்பாவுக்கு பொண்ணா இருக்கலாம் இல்லையா, பிடிச்ச பொண்ணு மாதிரி கொஞ்சம் நடந்துக்கலாம் இல்லையா. அதுக்காக ஜீவியோட மியூசிக் ஆச்சே. ஜீவிலாம் நான்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணி கேட்போம் ஜீவியோட மியூசிக். நல்லா இருக்கு. சாங்ஸ் ரெண்டுமே நல்லா இருக்கு. எனக்கு பிடிச்சிருக்கு ரெண்டு சாங்ஸ்.
இது Jayam Ravi salt and pepper லுக்கில் பண்ணியிருக்காரு, எப்படி இருக்கு? சூட்டாக இருக்குங்களா?
எங்க ஆள் எந்த லுக்ல பண்ணாலும் நல்லா இருக்குமே.
Okay okay.
Jayam Ravi இல்ல, அவர் இந்த படம் இல்ல, எந்த படத்துல எப்படி நடிச்சாலும் எனக்கு பிடிக்கும். Because என்னன்னா நான் ஜெயம் ரவியோட ரசிகைன்றது நான் ரொம்ப பெருமையா நினைக்கிறேன். இந்த படத்துல ஒரு புதிய தோற்றத்துலதான் இருக்காரு. இன்னொரு விஷயம் என்னன்னா ஒரு பொண்ணு அப்பான்றது இன்னும் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இதுல இந்த மாதிரி ஒரு படம் நான் பார்த்தது இல்லை. ஐ மீன்ஸ் பொண்ணா நடிச்சு அவர் பார்த்ததுல இந்த படத்துல நல்லா இருக்காரு. ஸோ ஃபேமிலி சப்ஜெக்டா எடுத்திருக்காங்க. ஃபேமிலியோட வந்து பாருங்க, கதை நல்லா இருக்கு.
கீர்த்தி சுரேஷ், ஜெயம் ரவி.
கீர்த்தி சுரேஷ் அவர் ரொம்ப போல்டா நடிச்சிருக்காங்க இந்த படத்துல.
படம் நல்லா இருக்கு தலைவா, நல்லா இருக்கு. உங்களுக்கு வந்து போர் அடிக்காது, உங்களுக்கு வந்து வெறுப்பாகாது, ஏன்டா வந்துன்னு தோணாது. நல்ல படம், சூப்பரா இருக்கு. கமர்ஷியல் படம். அப்பா பொண்ணு சென்டிமெண்ட் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு படத்துல. ஜெயம் ரவி சிறப்பாக பண்ணியிருக்காரு.
கீர்த்தி சுரேஷ் ஆக்டிங் நல்லா இருக்கு பிரதர், சூப்பராக இருக்கு, நல்லா பண்ணி. என்ன போர் அடிக்காது, என்ன தேவை, படம் பார்க்கணும், நிம்மதியாக வெளியே வரணுமா, நல்லா இருக்கு படம்.
படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருக்கு பிரதர், நல்லா இருக்கு.
ஏன்னா Jayam Ravi salt and pepper லுக்கில் பண்ணியிருக்காரு, எப்படி இருக்கு?
நல்லா நடிச்சிருக்காரு அவரு. அவருக்கு நான் சூப்பராக பண்ணியிருக்காரு பர்ஃபார்மன்ஸ்.
கீர்த்தி சுரேஷ் வந்து போலீஸ் கெட்டப்பில் ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்காங்க, என்ன மாதிரி இருக்கு?
ஆமாம் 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 ஆமாம்.
சூட்டாக இருக்கா அவங்களுக்கு?
அதாவது என்ன சொல்றது, போலீஸ் கெட்டப்புக்கு என்ன தேவையோ அது பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான்.
ஆ ஓகே.
என்ன படம், இவர் வந்து ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவராக வர்றாரு. யாருக்கு என்ன ஆபத்து இருந்தாலும் ஒரு ஆம்புலன்ஸ் ஏறினாங்கன்னா அவங்களுக்கு எதுவுமே ஆகாது, அந்த டைமுக்கு எடுத்துன்னு போய் காப்பாற்றிடுவாரு. அதுதான் இவரோட இது. கடைசியாக அவர் ஒய்ஃபையும் அவரால் காப்பாற்ற முடியாமல் போயிடும். நல்லா பண்ணியிருக்காரு ஜெயம் ரவி சார், சூப்பராக பண்ணியிருக்காரு. அவர் வேலை என்னவோ நான் சொல்கிறேனே, அவர் ஆக்டிங்லாம் ஒன்றும் குறை சொல்கிறதுக்கே இல்லைங்க. அவர் சரியான பர்ஃபார்மன்ஸ் ஜெயம் ரவி சார். உண்மையாக அவர் ஆக்டிங்கை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. புது டேரக்டர் ஆண்டனி பாக்யராஜ், அவருக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
யோகி பாபு எப்படி பண்ணியிருக்காரு?
அவர் யோகி பாபு காமெடி அவருக்கு சொல்ல வேணாம், அவர் கதையோட கவுண்டர் வச்சு ஜாலியாக கேஷுவலாக வச்சுட்டு போயின்னு.
யோகி பாபு
அதாவது காமெடி பண்ணல, ஜாலியாக அடிக்கிறார் கவுண்டரு, அந்த கதையோட வருது. இப்போ
ஃபேமிலி ஆடியன்ஸ் படம் பிடிக்குமா?
ஃபேமிலியாக பார்க்கலாங்க, எந்த வல்காரிட்டியான ஒரு சீனோ இல்லை முகம் சுளிக்கிற மாதிரி எதுவுமே இல்லை. ஃபேமிலியாக பார்க்கலாம், உட்காந்து பொறுமையாக பார்க்கலாம். தப்பே பண்ணாமல் நிறைய பேர் தண்டனை அனுப்பிக்கிறாங்களே, அவங்களோட குடும்ப நிலைமை இருக்குது. இப்போ ஒரு கைதியோட ஒரு குழந்தை பையனோ ஒரு பொண்ணோ எங்கள் அப்பா ஜெயிலில் இருக்கிறாருன்னு சொல்கிறா, வெளியில் சமுதாயத்தில் சொன்னால் அந்த சமுதாயம் எப்படி அவங்கள, அவங்க அப்பா பண்ண தப்புக்கு அந்த குழந்தைய போட்டு இது பண்ணுவாங்க தெரியுமா, நீ வந்து கொலைகாரன் பொண்ணு. நம்ம சமுதாயத்துக்கான ஒரு படம் தான் இது. என்ன சமுதாயத்தில் அவங்க அப்பாவை குறிப்பிட்டு அவங்க குடும்பத்தை குறிப்பிட்டு அந்த குழந்தைய ஸ்கூல்லையோ இல்லை அக்கம் பக்கம் வீட்லேயோ யாரும் கிண்டல் பண்ணக்கூடாது. இதுதான் உண்மை. அந்த குழந்தையோட மனவேதனை எப்படி இருக்கும், அதுதான் இதுதான் சொல்லியிருக்காங்க. சூப்பராக இருக்கு படம்.
இதை விட இன்னும் நல்ல படம் எப்படி கொடுப்பாங்கன்னு எனக்கு தெரியல.
சரி, படத்துல என்ன மெசேஜ் சொல்லியிருக்காங்க இல்லை கமர்ஷியல் எடுத்திருக்காங்க? மெசேஜ் என்ன சொல்லியிருக்காங்க?
மெசேஜ்ல அந்த மெசேஜ் சொல்றதுக்குலாம் இல்ல சார். ஒரு அப்பா பொண்ணு பாண்டிங் தான், அவ்வளவுதான். அவங்களுக்குள்ள அப்பா தப்பானவங்கன்னு அப்படின்னு நினைச்சு அந்த பொண்ணு வாழ்ந்திருக்கா. Because சுத்தி இருக்கவங்க சொல்றது தானே உங்க அப்பா அப்படின்னும் போது அவங்க தப்பா நினைச்ச கூடாது, புரிஞ்சுக்கணும். அவங்க அப்பாவோட அப்பா அம்மா தப்புன்னு சொல்லி வளர்க்குறாங்கல்ல, அவங்களுக்கு பின்னாடி பேக்ரவுண்ட்ல என்ன இருக்கு விஷயம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். எடுத்தோடனே தப்புனா தப்பு கிடையாது இல்லையா? ஸோ அதை ஒரு சைலண்டா மெசேஜ் பண்ணியிருக்காங்க. புது டைரக்டர் சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகே, கொஞ்சம் பெரிய ஆர்டிஸ்ட் இல்லாமல் சின்ன ஆர்டிஸ்டுக்கும் கொஞ்சம் வாய்ப்பு கொடுத்தா நல்லா இருக்கும்.
சரி, படத்துல ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் ஏதாவது ஒரு விஷயம் மாத்திருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு ஏதாவது தோணுச்சா உங்களுக்கு?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் அப்படிலாம் இல்லை சார், எதுவுமே அந்த அளவுக்குலாம் இல்லை. எல்லாம் கரெக்டா போயிட்டு தான் இருக்குது. எதுவுமே மாத்திர மாதிரி இல்லை, நல்லா இருக்கு.
சரி, ஓகே, thanks.
முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா சாங், ஒரு சாங் வந்து கண்ணம்மா சாங்னு ஒரு சாங் வருது. அது வந்து யூடியூப்ல இருக்கு, பார்க்கலாம். அந்த சாங் வந்து சூப்பரா இருக்கு. மற்ற ஒரு ரெண்டு சாங் வந்து அபவ் ஆவரேஜ். அந்த இந்த சாம்சியஸ் வந்து பேக்ரவுண்ட்லாம் நல்லா பண்ணியிருக்காரு. அந்த சென்டிமெண்ட் சீன்ஸ்லாம் வந்து சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அந்த டாட்டர்ஸ் அப்பா அந்த ரிலேஷன்ஷிப் இருக்க இது. அப்புறம் அவங்க அம்மா வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஜெயம் ரவி வந்து பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ் எல்லாம் வந்து இது இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாங்கல்ல, அப்பெல்லாம் வந்து சில இது வரும். கூட இருக்க யோகி பாபுக்கே புரியாத அளவுக்கு அவர் நடிக்கிறாரா இல்லை வந்து பெர்ஃபார்மன்ஸ் அந்த அளவுக்கு சூப்பராக வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. காமெடி சீன் யோகி பாபு வந்து ஒரு சில படத்துல வந்து காமெடி கொஞ்சம் கம்மியாக இருந்தது. இந்த படம் வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. காமெடி வைஸ் வந்து அவங்க ரெண்டு பேரும் காம்போ, ஜெயம் ரவி யோகி பாபு காம்போ வந்து நல்லா இருக்கு. கீர்த்தி சுரேஷ் ஆப்வியஸா வந்து பெர்ஃபார்மன்ஸ் போலீஸ் கேரக்டர் சூப்பராக பண்ணியிருக்காங்க.
லேக் அடிச்சுதா படம் இங்கே?
லாக்னு இல்லை, அதான் நான் சொல்றேன். இந்த ஜானர் வைஸ் பிரிச்சோம்னா ஆக்ஷன் அப்புறம் த்ரில்லர் அந்த ஜானர்ல பார்த்தீங்கன்னா படம் சூப்பரா இருக்கு. படம் வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் அண்ட் என்டர்டெயின்மெண்ட் வைஸ் நல்லா தான் இருக்கு. இன்னும் கொஞ்சம் கமர்ஷியலாக இருந்திருக்கலாம். ஆக்ஷன் த்ரில்லர் அந்த ஜானர்ல நல்லா இருக்கு.
ஓகே, ஜெயம் ரவி வந்து first time salt and pepper லுக்கில் பண்ணியிருக்காரு.
ஓகே, இல்லை சூட்டாக இருக்கு.
சூட்டாக இருக்குங்களா? எப்படி இருக்கு?
அவரு கதை அந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. படம் பார்க்க சொல்ல புரியும், நல்லா சூட்டாக இருக்கு.
ஓகே, கீர்த்தி சுரேஷ் வந்து ஃபர்ஸ்ட் டைம் போலீஸ் கேரக்டர் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு எப்படி இருக்குது படம்?
நம்ம வந்து இந்த ரோல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லைட் சேஞ்ச் தான். என்னன்னா மாமன்னன் படத்துல இதே மாதிரி ஸ்ட்ராங்காக நடிச்சிருப்பாங்க. அது வந்து தட்டி கேட்குற மாதிரி இருக்கும். இது வந்து போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் அந்த மாதிரி ரோல். அதுதான் வந்து ஒரே சேஞ்ச். பட் அதில் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்க மாதிரி இதுலயும் சூப்பராக பண்ணியிருக்காங்க.
ஓகே, அப்பா பொண்ணு சென்டிமெண்ட் எப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
சென்டிமெண்ட் அந்த கண்ணம்மா சாங்னு ஒரு சாங் இருக்கு, அது வந்து சூப்பராக இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு மற்ற ஒரு 1-2 சாங் வந்து அபோவ் ஆவரேஜ் தான். பட் பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் நல்லா இருக்கு.
ஓகே, படம் என்ன சொல்ல வருது, என்ன பிடிச்சிருக்கு உங்களுக்கு?
என்ன சொல்ல வருதுன்னா, இப்போ ஜாதி வச்சு அரசியல் பண்றாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து யாருன்னா ஒருத்தர் தட்டி கேட்டா இது மாதிரி வந்து இவர் ஜாதி என்னன்னு சொல்லிட்டு போய் ஆராயிறாங்க. அதை மாதிரி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயம் ரவி ஒரு பஞ்ச் சொல்ற மாதிரி இருக்கு. அந்த சோசியல் மெசேஜ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ஓகே, படத்தில் வந்து மியூசிக்லாம் எப்படி பண்ணியிருக்காங்க?
மியூசிக்லாம் வந்து அதை சொல்றேன் நல்லா இருக்கு. ஒரே சாங் மட்டும் அப்போ ஆவரேஜ், மீதெல்லாம் நல்லா இருக்கு. பேக்ரவுண்ட் மியூசிக்கும் நல்லா இருக்கு.
ஓகே, மொத்தத்தில் குடும்ப எல்லாம் வந்து படம் பார்க்க முடியுமா?
எல்லாமே பார்க்கலாம் ப்ரோ.
ஓகே,
இந்த த்ரில்லர் ஜானர் தான் சொல்லிட்டேனே, த்ரில்லர் ஆக்ஷன் அப்படின்னா முடிவு பண்ணிங்க நீங்க.
சைரன் மூவி ரொம்ப நல்லா இருந்தது. பிடிச்சிக்கணுமா?
ரொம்ப பரவாயில்ல.
மூவி நல்லா இருந்தது. Jayam Ravi sir salt and pepper லுக்கில் நல்லா டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருந்தாரு. ஃபர்ஸ்ட் டைம் அந்த ரோலில் பார்க்குறேன். ஸோ நல்லா இருந்தது. அண்ட் வேற என்ன, சாங்ஸ் பிஜிஎம்ஸ் ரெண்டுமே நல்லா இருந்தது. GV Prakash sir, Sam CS sir ரெண்டு பேருமே நல்லா போட்டிருந்தாங்க. அண்ட் சாங்ஸ் ஆனால் கொஞ்சம் கம்மி தான், பட் கம்மியாக இருந்தாலுமே நல்லா இருந்தது சாங்ஸ்லாம்.
Jayam Ravi sir salt and pepper லுக்கில் பண்ணியிருக்காரு. சூட்டாக இருக்கா? எப்படி இருக்கு அவருக்கு?
நல்லா சூட் ஆயிருக்கு. அவரை வந்து சின்ன பையனா பார்த்து எம் குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமியில பார்த்தேன். ஸோ இதில் வந்து நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கு அவருக்கு லுக்கு. PS 1 2 3 எல்லா, ஐ மீன் சாரி 1 2ல நல்லா இருந்தது. இதில் சால்ட் அண்ட் பெப்பர் லுக்கில் இன்னும் டிஃப்ரெண்ட்டாக இருந்தார் அவரு. சூட் ஆச்சு அவருக்கு அந்த ரோல்.
அப்பா பொண்ணு சென்டிமெண்ட் ஒர்க் அவுட் ஆயிருக்குங்களா?
என்ன கேட்டிங்கன்னா ஒர்க் அவுட் ஆச்சுன்னு தான் சொல்லுவேன்.
ஓகே,
நல்லா இருந்தது அந்த சீன்ஸ்.
படத்தில் ரொம்ப பிடிச்சதுன்னா என்ன சொல்லுவீங்க?
Father and daughter.
Okay, ஓகே, ஃபேமிலி ஆடியன்ஸ் படம் பிடிக்குமா?
தாராளமாக பிடிக்கும், கண்டிப்பாக பிடிக்கும்.
யோகி பாபு அண்ட் ஜெயம் ரவியோட காம்பினேஷன் காமெடியெல்லாம் எப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. கோமாளிக்கு அப்புறம் I think இவங்க ரெண்டு பேரும் இந்த படம் தான் நினைக்கிறேன். ஸோ நல்லா இருந்தது. அவங்க காம்பினேஷனும் நல்லா இருந்தது.
நல்லா thank you. Siren படம் எப்படி இருக்கு?
ரொம்பவே நல்லா இருக்கு. எதிர்பார்க்கவே இல்லை. நான் வந்து காலையில் கொஞ்சம் டயர்டாக இருந்தேன், வெளியெல்லாம் போயிட்டு வந்து. பட் அதை வந்து கிறிஸ்பாக்கிடுச்சு. இன்னும் எனக்கு தூக்கம் வராமல் படத்தை விழித்து பார்க்க வர மாதிரி ஒரு படம் தான் அது. செம்ம த்ரில்லராக கடைசியில் அடுத்து என்ன அடுத்து என்ன நம்ம லாஜிக்ஸ் கண்டுபிடிக்காம அதுலேருந்து வெளியே வராமல் கொலாப்ஸ் ஆகாமல் படம் ஃபுல்லாக வந்து நம்மளை உட்கார வச்சு பார்க்க வச்சிருக்க ஒரு படம். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே ஃபேமிலி எல்லாருமே தேட்டருக்கு வந்து பாருங்கள். நீங்கள் வந்து கொடுக்குற காசுக்கு படம் ஒர்த்தாக இருக்குது.
ஓகே, ஜெயம் ரவி சார் வந்து சால்ட் அண்ட் பெப்பரில் நடிச்சிருக்காரு, சூட் ஆயிருக்கா அவருக்கு?
அந்த லுக் சூப்பராக இருக்கு, அந்த லுக் உண்மையாகவே சூப்பராக இருக்கு.
நடிச்சதுலேயே வந்து நிமிர்ந்து நெல், அடங்கமறு, அடுத்த படத்தை வந்து இந்த படத்தை சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு ஃபேமிலி, பக்கா ஃபேமிலியான பார்க்க வேண்டிய படம். சென்டிமெண்ட் நிறைந்த படம் எல்லாமே.
சால்ட் அண்ட் பெப்பர் லுக்கில் இருக்காரு, எப்படி இருக்கு? செட் ஆயிருக்கா?
அது சூப்பராக தான் போயிருக்காரு.
ஓகே
அவர் எல்லா லுக்குமே சூப்பராக தான் இருப்பார்.
ஓகே.
இந்த கேரக்டர் வைஸாக அவருக்கு அந்த லுக்கு தேவைப்பட்டுச்சு, அதனால அந்த கேரக்டராக இருக்கு.
அப்பா பொண்ணு சென்டிமெண்ட்னு சொல்கிறாங்க இல்லையா, அது எப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்குங்களா?
14 சூப்பராக இருக்கு. அந்த பொண்ணு சூப்பராக நடிச்சிருக்கு.
Okay.
அந்த கேரக்டர் எந்தெந்த கேரக்டர் வருதோ அந்த கேரக்டர் நல்லா சூப்பராக பண்ணியிருக்கு.
Keerthy Suresh first time police character பண்ணியிருக்காங்க, சூட் ஆயிருக்குங்களா?
அவங்களும் நல்லா நீட்டாக இருக்கு, ஆப்டாக இருக்கு அந்த கேரக்டர்.
குடும்பத்தோட வந்து படம் பார்க்க முடியுமா?
அதான் ப்ரோ, ஃபேமிலியான படம் தான் ப்ரோ.
ஓகே ஓகே.
ஃபேமிலியாக பார்க்கலாம்.